ஆங்கிலேய அரசால் சோரா என அழைக்கப்பட்ட சிரபுஞ்சி உலகில் அதிகளவில் மழை பெய்யும் பகுதியாக உள்ளது. இதயத்தை ஜிலீரிட வைக்கும் இயற்கை எழில் கொஞ்சும் சிரபுஞ்சிக்கு ஆண்டுதோறும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதிக்கொண்டே இருக்கும். மேகாலயா மாநிலம் கிழக்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் உள்ள சோரா பகுதி இந்தியாவின் முக்கிய பேரழகியலான சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த 30 வயது தொழிலதிபர் ராஜா ரகுவன்ஷி என்பவருக்கு 27 வயது சோனம் என்ற பெண்ணுடன் கடந்த மே 11ஆம் தேதி திருமணம் நடந்துள்ளது. இதையடுத்து கடந்த மே 23ஆம் தேதி புதுமண தம்பதியர் சிரபுஞ்சி பகுதிக்கு ஹனிமூன் சென்றுள்ளனர். அங்கு இருசக்கர வாகனத்தை வாடகைக்கு எடுத்து உற்சாகமாக சுற்றி பார்த்தவர்கள் 24ஆம் தேதி நோங்கிரியாட் கிராமத்தில் தங்கியிருந்த விடுதியை காலி செய்துவிட்டு திரும்பியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து புதுமண தம்பதியர் 2 பேரின் செல்போன்களுக்கும் அவர்களது குடும்பத்தினர் தொடர்பு கொண்டபோது not reachable நிலையிலேயே இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் போனதால் 8 நாட்களுக்கு பின் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் ஆரம்பத்தில் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. பிறகு புகாரின் பேரில் புதுமண தம்பதியரை நோங்கிரியாட் பள்ளத்தாக்கு முழுவதும் போலீசார் வலைவீசி தேட ஆரம்பித்துள்ளனர். அப்போது புதுமண தம்பதியர் தங்கியிருந்த விடுதியில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பள்ளத்தாக்கில் புதுமாப்பிள்ளையின் உடல் பாதி அழுகிய நிலையில் கிடந்துள்ளது. அவரது கையில் ராஜா என டாட்டூ குத்தப்பட்டிருந்தது. இதனை வைத்தே புதுமாப்பிள்ளை ராஜா குவான்ஷி என்பதை அவரது குடும்பத்தினர் உறுதி செய்து கதறி அழுதுள்ளனர். மேலும் அதே இடத்தில் பெண் ஒருவரின் வெள்ளை நிற ஆடை, உடைந்து போன செல்போன் கவர், மாத்திரைகளும் கிடந்ததாக கூறப்படுகிறது. அது சோனத்தின் ஆடைகளாகவும் உடைமைகளாகவும் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் புதுமாப்பிள்ளை ராஜா குவான்ஷி கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டதும் தெரியவந்தது. இதனால் புதுமண பெண் சோனாவை தேட ஆரம்பித்துள்ளது காவல்துறை. தேனிலவுக்காக மேகாலயாவுக்கு சென்றபோது 11 நாட்களுக்கு பிறகு ஆழமான பள்ளத்தாக்கில் இருந்து புதுமாப்பிள்ளையின் உடல் கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. புதுமணப் பெண் காணாமல் போனது வடகிழக்கு மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேகாலயாவையே உலுக்கிய இந்த படுகொலை வழக்கை விசாரித்த மேகாலயா காவல்துறையின் சிறப்பு புலனாய்வு குழு டாவோ எனப்படும் வாளை வைத்து ராஜா குவான்ஷி கொல்லப்பட்டிருக்கிறார் என கூறியுள்ளார்கள். கொல்லப்பட்ட ஆயுதத்தையும் மீட்டதோடு அவரது உடல் அருகே கிடந்த அவரது மொபைல் போனையும் மீட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இதுகுறித்து கிழக்கு காசிஹில்ஸ் காவல் கண்காணிப்பாளர் விவேக் சியும் கூறும்போது, இது கொலை என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெரிய வருகிறது. புதுமண தம்பதியர் நோங்கிரியாட்டில் வந்து தங்கியிருந்த ஷிபாரா ஹோம் ஸ்டேயில் இருந்து கடைசியாக வெளியே வந்தது தெரிய வந்துள்ளது. அவர்கள் வாடகைக்கு எடுத்த ஸ்கூட்டி அவர்கள் காணாமல் போன ஒரு நாள் கழித்து சோராரிமியில் கிடந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. ரியாத் அர்லியாங்கில் உள்ள வெய்சாவ்டோங் வாகன நிறுத்துமிடத்திற்கு கீழே உள்ள ஆழமான பள்ளத்தாக்கில் ராஜா குவான்ஷி உடல் ட்ரோன் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. சோனாமின் இருப்பிடம் தெரியவில்லை என குறிப்பிட்டார். மேலும் கொலை வழக்கு பதிவு செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தாலும் கொலை செய்யப்பட்ட புதுமாப்பிள்ளையின் குடும்பத்தினரோ சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். அதற்கு அவரது குடும்பத்தினர் சில காரணங்களையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது, அவர் கடத்தப்பட்டு வெய்சாடோங் நீர்வீழ்ச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டதாக நாங்கள் சந்தேகிக்கிறோம். என் சகோதரனும் அவரது மனைவியும் தற்கொலை செய்து கொள்வது சாத்தியமில்லை. இது கடத்தல், கொள்ளை மற்றும் கொலை வழக்கு என்று நாங்கள் கூறும்போது உள்ளூர் போலீசார் எங்கள் பேச்சை கேட்க தயாராக இல்லை என ராஜா குவான்ஷியின் சகோதரர் ரகுவன்ஷி குற்றம் சாட்டியுள்ளார். புதுமண தம்பதியினரின் குடும்பத்தினர் முன்னதாக அவர்கள் இருக்கும் இடம் குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு வழங்குவதாகவும் அறிவித்திருந்தனர். இந்தியாவின் மிக முக்கியமான சுற்றுலா தலமான மேகாலயா சிரபுஞ்சியில் சுற்றுலாவுக்கு வந்த புதுமாப்பிள்ளை படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் சுற்றுலா பயணிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மாநில சுற்றுலா அமைச்சர் பாலிங்டோ தனது அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் கூறும்போது, காவல்துறை விசாரணை நடந்து வருகிறது. அதுவரை காத்திருங்கள். நடந்த சம்பவங்களால் நாங்கள் மிகவும் அதிர்ச்சியடைந்துள்ளோம். இதுவரை இங்கு இப்படி ஒரு குற்றச்சம்பவம் நடந்ததில்லை. முழு விவரமும் இன்னும் எங்களுக்கு தெரியவில்லை. என்ன நடந்தது என்பது குறித்த விவரங்களை பகிர்ந்து கொள்ள முடியாது. தாய்லாந்தில் ஒருவர் காணாமல் போனால் தாய்லாந்து சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பற்றது என்று அர்த்தமல்ல என்றும் கூறியுள்ளார். மேலும் இதுகுறித்து மேகாலயா முதல்வர் கான்ராட் சங்மா கூறும்போது, காணாமல் போன புதுமண பெண்ணை கண்டுபிடிக்க நிர்வாகம் மற்றும் காவல்துறை எடுக்கும் முயற்சிகளை தனிப்பட்ட முறையில் கண்காணித்து வருகிறேன். இந்த விவகாரம் குறித்து மாநில அரசின் உயர் அதிகாரிகள் விசாரித்து வருகிறார்கள். தேடுதல் பணியில் இருக்கும் போலீசாரிடமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறேன் என கூறியுள்ளார். காவல்துறையை தவிர தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படை மற்றும் சிறப்பு நடவடிக்கை குழு ஆகியவை தேடல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன.
இந்நிலையில் புதுமணப் பெண் சோனம் கடத்தப்பட்டாரா அல்லது கடத்தி கொல்லப்பட்டாரா, அவர் உயிரோடு உள்ளாரா என்கிற கோணத்தில் தேடி வருவதோடு Honeymoon trip என்கிற பெயரில் வரவழைக்கப்பட்டு புதுமணப் பெண் சோனம் தரப்பினரால் கொல்லப்பட்டாரா என பல்வேறு கோணங்களிலும் விசாரணை செய்து வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜில்லென்ற குளிர் வீசும் பகுதியான சிரபுஞ்சி இந்த படுகொலை சம்பவத்தால் வெப்பமாக தகிக்க ஆரம்பித்திருக்கிறது.